வேதம் கேட்போம் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பேல் பனியும் நேபோ குனியும் அவைகளின் விக்கிரகங்கள் காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் சுமையாகும் நீங்கள் சுமந்த சுமைகள் இழைத்து போன மிருகங்களுக்கும் இருக்கும் அவைகள் ஏகமாய் குனிந்து பணியும் சுமைகளை அவைகள் தப்புவிக்க மாட்டாது அவைகள் தாமே சிறைப்பட்டு போகும் யாக்கோபின் சந்ததியாரே இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே எனக்கு செவிக்கொடுங்கள் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன் உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன் நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன் நான் அப்படி செய்து வந்தேன் இனிமேலும் நான் ஏந்துவேன் நான் சுமப்பேன் தப்புவிப்பேன் யாருக்கு என்னை சாயலும் சமமுமாக்கி யாருக்கு நான் ஒப்பாகும்படிக்கு என்னை ஒப்பிடுவீர்கள் பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்து தட்டானுடனே கூலி பொருத்தி கொள்ளுகிறார்கள் அவன் ஒரு தெய்வத்தை உண்டாக்குகிறான் அதை வணங்கி பணிந்து கொள்கிறார்கள் அதை தோளின் மேல் எடுத்து அதை சுமந்து அதை அதன் ஸ்தானத்திலே வைக்கிறார்கள் அங்கே அது நிற்கும் தன் இடத்தை விட்டு அசையாது ஒருவன் அதை நோக்கி கூப்பிட்டால் அது மறு உத்தரவு கொடுக்கிறதுமில்லை அவன் இக்கட்டை நீக்கி அவனை ரட்சிக்கிறதுமில்லை இதை நினைத்து புருஷரா பாதகரே இதை மனதில் வையுங்கள் முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள் நானே தேவன் வேறொருவரும் இல்லை நானே தேவன் எனக்கு இல்லை அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற் கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகால முதற்கொண்டும் அறிவிக்கின்றேன் என் ஆலோசனை நிலைநிற்கும் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவரா இருக்கிறேன் அதை சொன்னேன் அதை நிறைவேற்றுவேன் அதை திட்டம் பண்ணினேன் அதை செய்து முடிப்பேன் முரட்டு இருதயம் உள்ளவர்களே நீதிக்கு தூரமானவர்களே எனக்கு செவிகொடுங்கள் என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன் அது தூரமா இருப்பதில்லை என் ரட்சிப்பு தாமதிப்பதுமில்லை நான் சியோனில் ரட்சிப்பையும் இஷ்டவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன்